அதாவது Kayalpattinam நகராட்சியிலே கடந்த 4 வருடங்களாக லஞ்சம், ஊழல் இவற்றிற்கு எதிராக நான் போராடி வருகின்றேன். ஒரு வெளிப்படையான நிர்வாகத்தை தர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக என்னுடைய இந்த போராட்டத்தினால் நான் சந்திக்கின்ற பிரச்சனைகள் எனது மக்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலையிலே Kayalpattinam நகராட்சியிலே ஒரு சில முறைகேடுகள் நடந்து வருகின்றது. இது சம்பந்தமாக நகராட்சியினுடைய மேல் அதிகாரிகளுக்கு தகுந்த ஆதாரங்களோடு அவ்வப்போது நான் தகவல் தந்திருக்கின்றேன். சமீபத்தில் கூட லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக சில முறைகேடுகள் குறித்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகின்றேன். என்னுடைய இது போன்ற நடவடிக்கைகளால் Kayalpattinam நகராட்சியிலே ஆணையர் காந்திராஜன் அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. காரணம், நான் வங்கி கணக்கு விவரங்கள், நகராட்சியினுடைய நிதிநிலை சம்பந்தமாக வங்கி கணக்கு விவரங்களை பலமுறை கேட்டும் கூட எனக்கு தரப்படவில்லை. நான் ஒரு நகராட்சியினுடைய தலைவியாக நான் RTIல நான் வங்கி கணக்கு விவரங்கள் குறித்த கேட்டும் கூட அவர்களுடைய பதில் முறையாக இல்லை. இந்த சூழ்நிலையிலே கடந்த சம்பவம் நடந்த அன்று நகராட்சியினுடைய அதாவது காசோலை தந்த விவரங்கள் அடங்கிய பதிவேடு புத்தகத்தை நகராட்சி அலுவலகமிருந்து பெற்று நான் பார்த்து கொண்டிருந்த பொழுது நகராட்சியினுடைய ஆணையர் காந்திராஜ் அவர்கள் என்னுடைய அறைக்குள்ளே வேகமாக நுழைந்து நான் பார்த்து கொண்டிருந்த அந்த கணக்கு ஆவணத்தை பட்டென்று மூடி என்னுடைய கையிலிருந்து சடார் என்று அவர் பிடுங்கி சென்று விட்டார். இது குறித்து உடனடியாக நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குநர் அவர்களுக்கு நான் போனிலே தகவல் தந்தேன். அது மட்டுமல்லாது நகராட்சி நிர்வாக மண்டல இயக்குநர் அவர்களுக்கும் சென்னையில் உள்ள நகராட்சி நிர்வாக ஆணையர் அவர்களுக்கும் இமெயில் மூலமாக தகவல் தந்திருக்கின்றேன். சட்டத்திற்கு புறம்பான இந்த நடவடிக்கை, சட்டத்திற்கு புறம்பான அவர்கள் இந்த ஆணையர் காந்திராஜன் அவருடைய நடவடிக்கையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கத்தோடு, தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கத்தோடு காவல்துறையிலே அவர் என் மீது ஒரு பொய்யான ஒரு புகாரினை தந்திருக்கின்றார். இந்த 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 அடிப்படையிலே ஆணையர் காந்திராஜன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாது கடந்த 4 ஆண்டுகளிலே Kayalpattinam நகராட்சியில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து உள்ளாட்சித்துறை மூலமாக ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அவ்வாறு அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.